நாளென் செய்யும் வினைதானென் செய்யும் என்னை நாடி வந்த கோளென் செய்யும் கொடுங்கூற்றென் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார். ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் இந்த Kadavul Arul TV கமெண்ட் பாக்ஸ்லேருந்து வரக்கூடிய ஜாதகங்களை ஒவ்வொன்றா எடுத்து தினமும் ஒரு ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி எபிசோட் போட்டுட்ருக்கோம். இந்த ஏஎல்பி ஜோதிடத்தை எனக்கு கற்றுத்தந்த உயர்திரு pothuvudai moorthy அவர்களுக்கு இந்நேரம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். நம்ம மேற்படி ஒவ்வொரு ஜாதகத்தை பார்க்கலாம் வாங்க. நீங்கள் ரொம்பவும் இன்வால்மெண்ட்டோட, அதாவது ரொம்ப அக்கறையோடு நிறைய ஜாதகங்களை அனுப்புகிறீங்க. மேற்கொண்டு இன்னும் நீங்கள் எங்களுக்கு ஆதரவு கொடுத்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இன்னும் மேலும் மேலும் நாங்கள் எபிசோடு நிறைய போடுவோன்றதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். வணக்கங்க. இப்போது வந்த ஒரு ஜாதகத்தை நம்ம பார்க்க போகிறோம். இவர் ஒரு ஆண் ஜாதகர். 27/3/1976 1:30 பகல் 1:30 பிறந்திருக்கார். இவருடைய ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும் பொழுது மேஷத்தில் குரு கேது, செவ்வாய் பகவான் மிதுனத்தில், சனி பகவான் கடகத்தில், துலாத்தில் ராகு, சந்திரன் சுக்கிரன் உங்களுக்கு கும்பத்தில் இருக்காங்க, சூரியன் புதன் மீனத்தில் இருக்காங்க. இது கிரகங்களுடைய சஞ்சார நிலை. இவருடைய பிறப்பின் லக்கணம் அப்படின்னு பார்க்கும்பொழுது கடக லக்கணமாக வந்தது. இப்பொழுது வயதின் லக்கணம் என்று சொல்லக்கூடியது ஏஎல்பி லக்கணம், விருச்சிக லக்கணம். இது எப்போ ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 8/10/2015 8/10/2025 வரைக்கும் இந்த விருச்சிக லக்னம் செல்லும். இந்த 10 ஆண்டு இயக்கக்கூடிய லக்னாதிபதி எங்கே இருக்கார்? 8ஆம் இடத்துல இருக்கார். இருக்கலாமா? ஏற்கனவே இவர் ஆதிபத்தியம் 1க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் உடையவர். இந்த விருச்சிக லக்னத்துக்கு 1க்கும் 6க்கும் ஆதிபத்தியம் உடையவர் 8ஆம் இடத்துல இருக்கார். அப்போது இது சரியா அப்படின்னா சரியல்ல, இருக்கக்கூடாது. சரி, அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது அவரே பிரச்சனையில் இருக்கார், கடன் வம்பு வழக்கில் தீராத பிரச்சனையில் தீராத கடன் வம்பு வழக்கில் இருக்கார்னு அர்த்தம். சரி, இப்போது ஏஎல்பியில் நட்சத்திர புள்ளி இங்கே என்ன போயிட்டுருக்குன்னா கேட்டை 3ஆம் பாதம் போயிட்டுருக்கு. இந்த கேட்டை 3ஆம் பாதம் அதனுடைய அதிபதி யார் அப்படின்னா புத பகவான். அவர் எங்கே இருக்கார்? 5ஆம் இடத்துல இருக்கார். நல்லா இருக்காரா? சூப்பராக இருக்கார். ஸோ இவருக்கு லக்னாதிபதி 10 ஆண்டு இயக்கக்கூடியவர் சரியில்லை என்று சொன்னாலும் இந்த நட்சத்திர புள்ளி வந்து அதாவது இது வந்து 4 வருடம் இயங்குங்க. அதாவது கேட்டை 1 2 3 4, 4 வருடம் 5 மாதம் இயக்கக்கூடிய கேட்டையினுடைய அதிபதி புத பகவான் 5ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. ஓரளவுக்கு வண்டி ஓடிட்டுருக்கு, நல்லா போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லலாம். இவர் கேட்ட கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாவது திருமணத்தை பற்றி கேட்குறார். இந்த இரண்டாவது திருமணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு 2 7 11 லிங்க்கு வரணும். இப்போ இந்த ரெண்டாம் இடத்து அதிபதி குரு 6ல இருந்து பார்க்குறாரு. பட் இருந்தாலும் இந்த ஏழாம் அந்த லக்னாதிபதி செவ்வாய் போய் 8ல் அமர்ந்தது சரியல்ல, சரியல்ல. இந்த குரு 2 குடையவன் 2 பார்க்குறாரு. 11ஆம் இடத்து அதிபதி புதனும் 11 பார்த்துறாரு. ஸோ 7க்குடையவன் சுக்கிரன் 4ஆம் இடத்துல சுகஸ்தானத்தில் இருக்கிறார். ஆனால் சூட்சமமான ஒரு நிலை இந்த கேட்டை 3 அப்படின்னும் பொழுது 8வது நட்சத்திர புள்ளியாக வரும். அப்போ அந்த சூட்சமத்தை பார்த்தீங்கன்னா அதுக்கும் அதிபதி போய் 8ல் தான் உட்கார்ந்துருக்கார். அப்போது இந்த காலகட்டம் என்பது கொஞ்சம் பிரச்சனைகளை தரக்கூடியது. D9 எங்கே போயிட்டுருக்கு அப்படின்னா ஆக்சுவலாக 1 2 3 4ஆம் இடத்துல தான் போயிட்டுருக்கு. D9 போயிட்டுருக்கு. பண்ணலாம். இப்போ ரெண்டாவது திருமணம் பண்ணலாமா? தாராளமாக பண்ணலாம். இந்த ஆண்டே பண்ணலாம். எப்போ இல்லை 27/8/2024க்குள்ள. இந்த 7ஆம் அதிபதி நல்ல நிலையில் இருக்கார். ஆனால் இந்த லக்னாதிபதி செவ்வாய் போய் 8ல் உட்கார்ந்தார். ஆனால் இந்த 7க்கும் லக்னத்துக்கும் அதிபதி நல்ல ஒரு அதாவது எங்கே இருக்கு, திரிகோணத்தில் இருக்காங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். அதனால் ஒன்றும் குறை கிடையாது, பண்ணலாம். அப்படி தவறினால் இந்த 27/8/2024க்கு வரைக்கும் பண்ண முடியல அப்படின்னா அடுத்த லக்னம் இது இந்த தனுசு லக்னம் வந்துடும். தனுசு லக்னத்தினுடைய அதிபதி 5ல் போய் உட்காந்துருக்கார். நல்ல நிலையில் இருக்காரா? நல்லா இருக்கார். இந்த 7ஆம் இடத்து அதிபதி புதன் அவரு சூப்பராக நாளில் இருக்கார். அப்போ இந்த லக்னம் மாறும் பொழுது இன்னும் சிறப்பு அதிகமாக இருக்குது. இப்போது 11ஆம் இடம் அப்படின்னும் பொழுது இந்த 11ஆம் இடத்து அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 11ஐ குரு பார்க்கிறார். இந்த லக்னாதிபதி குரு பார்க்கிறார் 11. இந்த 2ஆம் இடத்து அதிபதி சனி 2ஆம் இடத்தையும் பார்த்துடுறாரு.
சரியா? ஸோ அப்போ இந்த 2, 7, 11 லிங்க்கு கிடைக்கிது. அதனால் இவங்களை பொறுத்தவரையிலையும் இந்த காலகட்டமே ஓகே தான், அடுத்த ஆண்டும் ஓகே தான். ரெண்டாவது திருமணம் தாராளமாக பண்ணலாம். தொழில் பற்றிய ஒரு நிலவரம் கேட்குறாங்க. தொழில் அப்படின்னு பார்க்கும்பொழுது 10ஆம் இடத்தை பார்க்கணும். இப்போது நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ ஆக்சுவலாக இது முடிய போகுது. இதையே நம்ம எடுத்துக்கிறோன்னு வைங்க. இதுக்கு 10 குடையவன் புதன். அப்போ 10ஆம் இடத்தை பார்த்துறார், நல்லா இருக்கு. அதே நேரத்தில் உங்களை பொறுத்தவரையிலையும் தொழில் வந்து இங்கே வந்து முதல் நட்சத்திர புள்ளி மூலம், அதாவது கேது பகவான். அங்கே பார்த்தீங்கன்னா சூரியன் இயங்கும், அது வந்து 4ல் இயங்குது. அப்போ அந்த சூரியன் சூட்சமமான ஒரு நிலை பார்க்கும்போது அங்கே 10ஆம் இடத்தை பார்க்கறதால கண்டிப்பாக வந்து இந்த ஆண்டை விட அடுத்த ஆண்டு, அதாவது இந்த 27/8/2024க்கு பிறகு பார்த்தீங்கன்னு சொன்னால் இவரை பொறுத்தவரையிலையும் சிறப்பாக இருக்கும். அதுலேயும் எஸ்பெஷலி இந்த லக்னம் மாறும் பொழுது, இந்த லக்னம் எப்போ மாறுது? 8/10/2025க்கு பிறகு இந்த லக்னம் மாறும்பொழுது அவருக்கு இந்த தொழில் விஷயங்கள் சூப்பராக இருக்கும். திருமணம் இந்த ஆண்டும் பண்ணலாம், அடுத்த ஆண்டும் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதுபோல் உங்கள் எபிசோடு இல்லை உங்கள் பசங்க உங்கள் சொந்தக்காரங்க எபிசோடெலாம் ஜாதகங்களை பார்க்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. கமெண்ட் பாக்ஸில் மட்டும் போடுங்க. டேட்டா பர்த்து, டைமாக பர்த்து, பிளேஸாக பர்த்து, பேரும் போடுங்க. அதே நேரத்தில் கேள்வியை கண்டிப்பாக கேளுங்க. பொத்தாம் பொதுவாக தொழில் எப்படி இருக்கும், எங்கள் எதிர்காலம் எப்படின்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப ஆராய்ச்சி பூர்வமாக ரொம்ப டைம் எடுக்கும். கேள்வி ஒரு கேள்வி ரெண்டு கேள்வி கூட இருக்கலாம். கேள்வியை கேளுங்க. ஆனால் கேள்வி கேளுங்க, கண்டிப்பாக பதில் சொல்கிறோம். நன்றி. உங்கள் ஆதரவுக்கு தொடர்ந்து ஆதரவு செய்யுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.